ஹலோ சிவா செந்தில். சிவா செந்தில். அது என்ன சிவாவா நீங்கள் செந்திலா? உங்கள் பேர் என்ன? என்னோட பேர் வந்து சுமிப்பா. ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு பாருப்பா. இன்னும் ஒரு 10 நேரம் வரும். மாமாவுக்கு கேக் கட் பண்ண. மாமாவுக்கு கேக். ஓ ஓகே.
ம்.
ஹாப்பி பர்த்டேம்மா. డాడీమా ఈ ప్లగ్ తీసుకొని పోయి అక్కడ పెట్టాలా. సరే ఇప్పటికి ఉన్ని ఇక్కడనే తర్వాత తీసుకుని అక్కడ పెట్టేస్తా. ఆ? అది దానికి నీళ్ళకి వేసేదానికి ఛార్జింగ్ తర్వాత.
ఎందుకు? ఇప్పుడు వద్దు, మనకి జామ్ అవుతుంది.
ఇప్పుడు అవును, ఇప్పుడు కాదు, చెప్తాను, కావాలని చెప్తాను, తర్వాత తీసుకోవచ్చు. డాడీ బిஸியாக இருக்கிறார். எஸ்கே பிஸியாக இருக்கிறார். நல்லா இருக்கேன்ப்பா கண்ணி, நீங்க எப்படி இருக்கீங்க? ஹலோ சுரேந்தர், welcome. ரொம்ப ஜூம் பண்ணி காட்டணும் மூஞ்ச, பயந்துடாதீங்க. అవునండి కృష్ణ అండి, అవును. சாப்பிட்டேன் ஏகே, நீங்க சாப்பிட்டீங்களாப்பா? ஏன்டா தூக்கம் வரும்போது நல்லபடியா கமெண்ட் பண்ணிட்டு போய் தூங்குங்களாடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? I also know 6391 language. <gasps> My God, அவ்வளோ லாங்குவேஜ் இருக்கா? சிட்டி ஹாய் அக்கா, ஹாய் அம்மு, வெல்கம்டா. சாப்பிட்டீங்களா அம்மு? குட் நைட் சந்தோஷ் தம்பி, குட் நைட் பா, டேக் கேர். வந்துட்டியாடா ராஜ்குமார்? டேஷ் உங்க அம்மாடா. டேய் போடா, டேய் போடா, வேற வேலை இருந்தா போய் பாத்துடா போடா. ஏன்டா இப்படி பண்ற? மாறி மாறி ஏன்டா வந்து கமெண்ட் பண்ற? உனக்கெல்லாம் தூக்கமே வராதாடா? என்னதான் கேட்டாலும் உனக்கெல்லாம் மரியாதையாவே இல்லையாடா? மரியாதையா பேச சொல்லி உங்க அம்மா உங்க அப்பா வளர்க்கலையாடா உன்னை? ஏன்டா சொல்லுங்கடா டேய் ஃபேக் ஐடி பேமானிங்களா? நானும் எவ்வளோதான்டா பொறுமையா இருக்கிறது உங்ககிட்ட. மரியாதையா தரமாட்டீங்களாடா? மரியாதையா பேச தெரியாதா? ராஜ்குமார் டேஷ் உன்னதாண்டா கேட்குறேன். உங்க அம்மா என்னடா உனக்கு சொல்லி கொடுத்துருப்பா? ஏன்டா இப்படி பண்ற? போடா டேய், வேற வேலை போய் பாடுற போடா. வேற வீட்டில் வெட்டி ஆஃபீஸ் வேலை இருந்தால் போய் கொடுங்க போ. ஹாய் ரவி, ஹாய். மரியாதையாக பேசுங்க மரியாதையாக பேசுங்கன்னா உங்களுக்கு மரியாதைனா என்னன்னே சொல்லி தர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
முன் விரோதம், கோவம், பிரச்சனை ஏதாவது இருந்தால் கூட கோவப்பட்டீங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு 5, 10 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் கமெண்டில் உட்காந்து கமெண்ட் பண்ண போகிறீங்க லைவ்ல. அதுக்கு கூட தப்பான கமெண்ட்ஸ் தான். ஏன்டா உங்க நல்லதே வராதா? உங்கள் தலையிலலாம் இடி வந்து விழாதா? ஏன்டா எங்கேயோ அந்த கேரளாவில் பாரு, அவ்வளோதான். அவங்களாம் திருப்பி பார்க்கவே முடியாது. உயிர் அவ்வளோதான். ஏன்டா இப்படி அநியாயமாக அழியிறீங்க? கையில் ஃபோனாக இருந்தால் போதுமாடா? ஆமாண்டா. ஆமாம் ஆமாம் பிரகாஷ், நீ தான் கொடுக்குற. நீ தான்டா கொடுக்குற. டேஷு போடாடி. சென்னைங்கண்ணா. ஹாய். நல்லா இருக்கேன் ராஜகோகுலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Thank you Ravi. Welcome. Thank you so much brother. Gokulam brother, thank you. என்னப்பா எடிட்டர், நீ திருந்திட்டு என்ன கமெண்ட் பண்ணுற? என்னமோ போப்பா. இல்லை எஸ்கே, நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். Hi sister, hi brother. Ramesh Kumar, எதுக்கு சாரி? ஹாய்.